சிவசங்கர சேக்கிழார்.
சரி, சேக்கிழார்.
சிவசங்கர சிவசங்கர அவர் பேர் மணி சேக்கிழார் தான்.
சேக்கிழார்.
அவர் அந்த சேக்கிழார் சொன்ன பாத்தியா, அவருக்கு ஒரு தம்பி இருந்தார்.
ம் ம்
அவர் பேரு பாலவராய சேக்கிழார். பேர் என்ன?
பாலவராய சேக்கிழார்.
பாலவராய பாலவராய.
சேக்கிழார். சேக்கிழார்.
அப்ப அப்பா பேருக்கு பின்னாடி சேக்கிழார் வருது.
ம்
அதே மாதிரி அவர் தம்பி பேருக்கு பின்னாடி சேக்கிழார் வருது.
ம்
அப்ப இவர் பேரு நீ சேக்கிழார் சொல்றீங்கன்னா அது பட்ட பேரு. பட்ட பேர் தானே.
பட்ட பேரா?
ஆள்ரவுண்டுக்கார மாமா, நான் இந்த பிள்ளைகிட்ட பட்ட பேரு காக்கில தட்ட பேர்லாம் கேட்டனா? இல்ல, பேரை கேட்ட நீ பேரை சொல்லு.
ஏன் நான் பேர் கேட்டேன்னா அதுக்காக பட்டத்துக்கு பேர் சொல்லணுமா?
அப்ப அப்ப அது மட்டும் உனக்கு நிக்குதுல, ஏன் பேர் கேட்கறல. அப்ப இது அவரோட பேர் கிடையாது. இவருடைய இயற்பெயர் என்ன நீ சொல்லு. என்னென்ன பேருன்னு நான் சொல்றேன்.
ஓஹோ,
நியாயமா இருக்கணும்ல. ஒரு ஓ யோசிக்கிறீங்களோ? நாங்களும் யோசிக்கிறோம். உனக்கு காலையில சம்பளம் தரலாமா வேணாமான்னு. என்ன மாமா
முதல்ல நான் தானே கேள்வி கேட்டேன்.
கிடையாதா?
அது எங்க அண்ணன் தம்பி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நம்ம பிள்ளையார் கோயில் பெட்டிக்கா இலவசமாக கூட நாடகம் கொடுக்கல.
யாரு இந்த இந்த ஊரெல்லாம் காக்கா பிடிக்காது. நீ எப்படி ஏழாயிரம் வாங்காம நீ போக போறது இல்ல, நல்லா தெரியும். நீ சும்மா சொல்லு. டேய், இந்த ஊருக்கு வந்தா நான் அப்படியே வாங்க மாட்டேன். ஆட்டோக்கு வேற முந்நூறு. அன்னைக்கு கார் அப்படி வந்துட்டு யார்ட்டையும் சகல வெங்கடேஷ் சண்டை போட்டு போயிடுச்சுங்க. ஐநூறு ரூபா ஆட்டோ கேட்டு கேட்டீங்களா நீ? சரி சொல்லு.
தனியா வந்தா அப்புறம் கேட்க மாட்டோமா?
சேக்கிழாருடைய இயற்பெயர் என்ன?
சரி, நான் கேட்டது பதில் சொல்லுங்க.
சரி நீ முதல்ல நாலு வாகனங்கள் இருப்பது எங்கன்னு நீ சொன்ன?
திருப்பரங்குன்றம்
திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் இப்ப நம்ம சொல்லப்பட்ட வழக்கத்தில் உள்ள பேர். ஆனால் நீ ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கே சிவனும் சக்தியும் அங்கே ஏற்கனவே குடிகொண்டிருந்தார்கள். ஏன்னா பிரணவ மந்தாரத்தின் பொருள் அங்கேதான் அவர் வந்து மறைந்து கேட்டார். அப்ப அவர்கள் குடிகொண்ட பொழுது இன்னைக்கு அங்கே போனீங்கன்னா மலை உச்சியிலே அவர் பேர் என்ன? காசி விஸ்வநாதர் விசாலாட்சி தான் அங்கே இருக்காங்க.
மேலே இருக்காரு.
அப்ப அங்கே இருக்கும் பொழுது இப்ப சொல்றோம் இல்லையா, தென்னாடுடைய சிவனையை போற்றி.
என்னாட்டவர்க்கு விடையவா போட்டி.
அப்ப தென்னாட்டிலே வந்து அவர் விஸ்வநாதர் பேரோட இருந்ததால இதுதான் இது வந்து பரம் என்றால் சிவனத்தை பரம்பொருள்ன்றோம்.
ஆமா,
பரம்னா சிவன், குன்றாக அவர் அமர்றார். அப்ப திருப்பரம் திரு என்ற உயர்வு அது முறிய வந்ததுக்கு அப்புறம். ஆனா தென்னாடுடைய சிவனை போற்றோம் இல்லையா, தென்னாட்டிலே சிவன் பரம் என்னும் குன்றாக அமர்ந்ததால தென்பரங்குன்றம் என்பதுதான் சிவபெருமான் அங்கே குடிகொண்ட பொழுது அந்த ஸ்தலத்திற்கான பெயர். அப்ப திருப்பரங்குன்றத்தோட பேரு தென்பரங்குன்றம். அடுத்து என்ன பேர் சொன்ன? திருச்செந்தூர்னு சொன்ன.
செந்தூர்
திருச்செந்தூர் என்பது பிற்காலத்தில் மறி வைக்கப்பட்ட ஒரு பெயர் தான். ஆனா அதுக்கு கந்தபுராணம் இயற்பெயர் என்ன பேர் சொல்லுதுன்னா திருச்சீரலை வாய் என்பது திருச்செந்தூரோட உண்மையான பேரு. மூணாவது சொன்னது பழனி.
பழனி.
ஞான பழமே உனக்கு ஏப்பா மோன பழம், நீயே ஒரு பழம் தானப்பா, பழம் நீ பழம் நீ பழம் நீ என்று சொன்னதால் அது பழனி.
ம் பழமே நீ.
ஆனா அதோட உண்மையான பேர் என்னன்னா திருஆவினன்குடி என்பது பழனியுடைய உண்மையான பேர். இப்ப மூணு சொல்லிட்டேன்னா இப்ப நீ சேக்கிழார் ஏழு பேர் சொல்லு, மிச்சம் மூணு நான் சொல்றேன்.
ம்
போட்டினா சரியா இருக்கணும். உனக்கு நான் வேலை பல பத்து ஆறு பேரும் சொல்லிக்கிட்டு இருப்பேன். நீ தங்கமா
நான் அருண்மொழி வர்மன் என்று சொல்லக்கூடியது சேக்கிழாரோட இயற்பெயர்.
இதுல காதுல பூ சுத்தி யாராச்சும் ஒரு